viRalmAran aindhu மலர்வாலி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே.